ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று இழந்தாதான் இன்னொன்று கிடைக்குங்கிறது ஒரு பொதுவான விதி. பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம ஒன்று கேட்குறோம், அந்த ஒன்று நமக்கு கிடைக்கணும்னா அதற்கு நம்மகிட்டேருந்து ஏதாவது ஒன்று நம்ம கட்டாயம் இழக்கணும். இதை சில பேர் ஒத்துக்க மாட்டாங்க, ஆனால் இது நிதர்சனமான உண்மை. இதுதான். நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்லது தேவை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நீங்கள் பெருசாக வேறு எதையும் இழக்க வேண்டாம். உங்களுடைய தூக்கத்தை இழந்தாலே போதும். அதுவும் முழு தூக்கத்தை இல்லைங்க, ஒரு ஏழு நாட்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்கள். நீங்கள் கேட்டதை கட்டாயம் பிரபஞ்சம் கொடுக்கும். நம்பிக்கை இல்லாமல் நம்ம என்ன தான் கேட்டாலும் அது நமக்கு கிடைக்காது. நிறைய பணம் சம்பாதிக்க நான் தகுதியானவங்கிறத முதல்ல நம்ம ஆழ் மனது நம்ம ஆழ் மனதில் அதை நம்ம நம்பணும். இந்த மூ பூமியில் நான் சாதிக்க பிறந்தவன் அப்படிங்கிறத நம்ம ஆழ் மனதில் நம்ம முதல்ல நம்பணும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பயணம் செஞ்சுக்கிட்டு செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா அது நம்முடைய சிந்தனையினால் கிடையாது, நம்முடைய ஆழ் மனதின் சக்தியால் தான் ஒவ்வொரு நாளையும் நம்ம கடந்துக்கிட்டு இருக்கோம். ஆழ் மனதில் நம்ம எந்த ஒரு நம்பிக்கையை அதிகமாக வச்சு செயல்படுத்துகிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். நிறைய பணம் சம்பாதிக்கணுங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். அந்த ஆசையை நம்முடைய ஆழ் மனதில் ஆனால் நம்ம விதைக்கிறது இல்லை. ஆழ் மனதில் இதற்கெல்லாம் நம்ம தகுதியானவனாங்கிற சந்தேகம் நிச்சயமாக இருக்கும். அதனால தான் எல்லோருக்கும் பணமானது எட்டா கனியாகவே இருக்குது. நிறைய பணம் சம்பாதிக்கணும், சொத்து சேர்க்கணுங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா நீங்கள் ஏழு நாட்கள் இந்த ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லணும். உங்கள் ஆழ் மனதில் சொல்லி பதிய வைக்கணும். வெற்றிங்கிற இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இந்த வெற்றிங்கிற வெற்றி உங்கள் பின்னால் வர துவங்கும். நிறைய பணம் சம்பாதிக்கும் யோகமும் உங்கள்கிட்ட வந்து சேரும். நல்லா நினைவில் வச்சுக்கோங்க, உங்களுடைய ஆழ் மனசில் பணம் உங்கள்கிட்ட பணம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது பணக்காரராக தகுதியானவர்களாக நிச்சயமாக நீங்கள் உங்களை நம்பணும். உங்களுடைய தூக்கத்தை தியாகம் செஞ்சு தினமும் அதிகாலை மூணு இருபது மணிக்கு இந்த பரிகாரத்தை செய்ய தயாராகுங்க. சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் பல் தேய்ச்சிட்டு நீங்கள் முகம் கழுவிட்டு ஒரு விரிப்பு போட்டு அதன் மேலே உட்காந்துக்கோங்க. முதுகு தண்டுவடம் நேராக இருக்கணும். உங்களுடைய சிந்தனைகள் பல விதங்களில் அலைபாயும். அதை போன போக்குக்கு விடக்கூடாது. உங்களுடைய ஆழ்மனதில் மட்டும் வெற்றி வெற்றி வெற்றிங்கிற வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஒரு வெள்ளை பேப்பரில் வெற்றிங்கிற வார்த்தையை உங்களால் எத்தனை முறை எழுத முடியுமோ நீங்கள் எழுதலாம். ஏழு முறைங்கிறது ஒரு கணக்கு. நீங்கள் எழுபது முறை கூட எழுதலாம், தவறில்லை. எழுபது முறை வெற்றிங்கிற அந்த வார்த்தையை நீங்கள் சொன்னாலும் தவறில்லை, எழுதினாலும் சரிதான். ஏழு நாள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து உங்கள் தூக்கத்தை தியாகம் செஞ்சு இந்த வெற்றிங்கிற வார்த்தையை உச்சரிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை பயணம் வெற்றியை நோக்கி நகர செல்லும்.
ஆழ் மனதில் நீங்கள் கட்டாயம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்கிறத நீங்கள் பதிய வச்சுக்கிட்டே இருக்கணும். அது நம்ம இப்போ செ சொன்ன இந்த விஷயத்தையும் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கணும். ஏழு நாட்களுக்கு பிறகு அதை அப்படியே விட்டுறாதீங்க. இந்த பழக்கத்தை தொடர்ந்து நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் மாணவர்களாக இருந்தாலும் சரி, வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரிங்க, இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுடைய துறையில் நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை காண்பீங்க. நிச்சயமாக அந்த வெற்றிங்கிற ஒரு கனி உங்கள் க உங்கள் கைக்கு கிடைக்கும். நிறைய பணம் சம்பாதிக்க, சொத்து சேர்க்க இந்த ஒரு விஷயம் உங்களை நல்வழிப்படுத்தி நடத்தி செல்லும். இந்த வழிபாட்டை ஒரு மணி நேரம் செஞ்சுட்டு கூட நீங்கள் தூங்க போகலாம், தப்பில்லை. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து நமக்கு சேர்க்கும். கட்டாயம் இதை வந்து நீங்கள் செய்து பாருங்கள். இதை வந்து நீங்கள் நாலு பேருக்கு சொல்லும் அளவுக்கு உங்களோட வாழ்க்கை தரம் உயரும். முழு மனதோட முழு நம்பிக்கையோட தொடர்ந்து பிரம்ம முகூர்த்தத்தில் இதை செய்து கொண்டு வாருங்க. கட்டாயம் நீங்கள் மிகப்பெரிய செல்வாக்கு உள்ள மனுஷனாவது உறுதி. மிகப்பெரிய பணக்காரர்கள் அம்பானி, அதானி, அவங்களோட வாழ்க்கையெல்லாம் நீங்கள் அவங்க வாழ்க்கையை புரட்டி பார்த்தீங்க, அவங்க வாழ்க்கையோட வரலாறுன்னா கட்டாயம் அவங்க அதிகாலையில் எழுந்திருக்கக்கூடிய பழக்கம் இருந்திருக்கணும். அதனால தான் அவங்கெல்லாம் இவ்வளோ பெரிய உயரத்திற்கு அவங்க போயிருக்காங்க. நாமும் மிகப்பெரிய அளவில் இது போல் ஒரு உயரத்திற்கு போகணும் அப்படின்னா சில விஷயங்களை நம்ம தியாகம் பண்ணி தான் ஆகணும். கட்டாயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதை செய்து பாருங்கள், முழு பலன் கிடைக்கும். நன்றி.